எவ்வளவுதான் நெற்றி கருக்க கருக்க தொழுதாலும், எவ்வளவுதான் மறுமைக்காக தயாரிப்பு செய்தாலும் சில பாவங்கள் இருக்கிறது. அந்த பாவங்களை யார் செய்வாரோ அல்லாஹ் அவருடைய தொழுகைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். சில பாவம் இருக்கிறது, அந்த பாவத்தை யார் செய்வாரோ அவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். சில பாவம் இருக்கிறது, அந்த பாவத்தை யார் செய்கிறாரோ அவருடைய எந்த அமல்களுக்கும் அல்லாஹ்விடம் எந்த கூலியும் கிடைக்காது. என்ன பாவம் சகோதரர்களே? அதுதான் நம்முடைய சமுதாயம் பாவமாக நினைக்காத ஒரு பாவம், இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வது. இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வது இந்த உலகத்தில் எல்லா அமல்களையும் அழித்து விடும் பாவம். எந்த நன்மையும் கிடைக்காது. தொழுவார், கபூலுல் இஜாபா, கடமை உண்டாகும், கடமை நிறைவேறும். ஆனால் கபூலுல் இசாபா, தொழுகைக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இரத்த பந்தத்தை துண்டித்து விட்டு ஐம்பது ஹஜ் இவர் செய்திருக்கலாம். ஆனால் அந்த ஹஜ்ஜி கபூலுல் இஜாபா, கடமை நிறைவேறும். அந்த ஹஜ்ஜிக்கு அல்லாஹ்விடம் எந்த கூலியும் கிடைக்காது, எந்த கூலியும் கிடைக்காது. புகாரியில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிம். யார் இந்த உலகத்தில் இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வானோ அவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான், சுவர்க்கம் நுழைய மாட்டான். சகோதரர்களே, முஸ்னத் அஹ்மதில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவுண்டா வியாழக்கிழமை இரவு, ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள் மகரிபுக்கு பின்னால் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிறது. அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாருடைய நல்லமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஃபலா யுக்பலு அமலு காத்திஇ ரஹீம். யார் இந்த உலகத்தில் இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்கிறாரோ அவருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், தூக்கி முகத்தில் வீசி விடுவான், வீசி விடுவான். அல்லாஹ் கணக்கெடுக்க மாட்டான்.